வெறும் பச்சரிசி மட்டும் இருந்தால் போதுங்க இந்த தோசைக்கு. வேறு எதுவுமே வேண்டியதில்லை. தேங்காய் எல்லாம் புளிக்க வைக்கவும் வேண்டியதில்லை. நீங்கள் இதை அரைச்ச உடனேவே இந்த தோசை வந்து ஊற்றலாம். பச்சரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு எடுத்துக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு இதுக்கு வரமிளகா காரமாக இருக்கணும் இந்த தோசை அப்படிங்கிறதுனால ஒரு ஆறு ஏழு வரமிளகா சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு, கோழி குண்டு அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுவும் இதில் சேர்த்திக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம், வெல்லம் வந்து ஒரு சின்ன துண்டு சேர்த்திருக்கேன் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக. இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரவா தோசைக்கு எப்படி தண்ணி ஊற்றுவோமோ அதே மாதிரி தண்ணியாக கரைச்சிக்கலாம். கடுகு தாளித்து கொட்டிட்டு கொத்தமல்லி தலைகள் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதுவும் இதில் சேர்த்திக்கலாம். தோசைக்கல் சூடான உடனேவே நம்ம ரவா தோசை மாதிரியே நல்லா விசிறி ஊற்றணுங்க. இந்த தோசை வந்து ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இல்லாட்டி தோசை வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும் உங்களுக்கு வெந்தா. அப்போ திருப்பி போட்டு எடுங்க. மொறு மொறுன்னு கார தோசை ரெடி.